Nigazh நேயர்களுக்கு வணக்கம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போது திருச்சி பைபாஸில் கல்லூரில் எங்களோட கிராமத்தில் ஒரு பொங்கல் செலிப்ரேஷனில் இருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அதிகாலையிலேயே எழுந்து வெளியில் வச்சு பொங்கல் படை செஞ்சு கோலம் எல்லாம் போட்டு இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஆயுதங்கள், அதாவது வந்து மண் நம்ம தோட்ட வேலைக்கு பயன்படுத்துகிற ஆயுதங்கள் இதெல்லாம் முக்கியமாக இங்கே வச்சு இன்றைக்கி வந்து சூரிய பொங்கல் கொண்டாடுறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா பொங்கல்லையே வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா சூரிய பொங்கல், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது நாள் மாட்டு பொங்கல் நாளைக்கு கொண்டாடுறாங்க. அந்த மாதிரியான சூரிய பொங்கல், மாட்டு பொங்கல் அப்படின்ற மாதிரி இங்கே வந்து 2 நாள் பொங்கல் கொண்டாடுறாங்க. அதே மாதிரி அதுக்கு அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா ஊரில் திருவிழா, ஜல்லிக்கட்டு இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் நடக்கும். ஆனால் சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா நம்மெல்லாம் வந்து அப்பார்ட்மெண்ட் வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கோம். அடுக்குமாடி குடியிருப்பில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் நம்ம வீட்டில் பொங்கல் கொண்டாடினா பக்கத்து வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரியாது. ஆனால் இங்கே பாருங்கள், நம்ம பொங்கல் கொண்டாடும்போது ஊரே வந்து ஊரில் இருக்கிற பசங்க எல்லாமே வந்து ஒரு குடும்பமாக ஒரு பொங்கலை இங்கே கொண்டாடுறாங்க அப்படின்றது எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது. இன்னைக்கு இந்த கலாச்சாரம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கிராமப்புறங்களில் தான் இன்னும் இருக்குது. அதனால தான் கொரோனா காலகட்டத்தில் கூட கொரோனா வந்து பெரும்பாலும் இந்த கிராமங்களை பாதிக்கலை, சென்னை போன்ற நகரங்களை மட்டும்தான் அது பாதித்தது அதிகமாக. இதே வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த பொங்கல் விழாவை ஒரு குடும்பத்தோட சந்தோஷமாக இவங்க கொண்டாடுறாங்க. ஆனால் நாம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா பொங்கல் அப்படின்னா சென்னையில் உள்ளவங்களுக்கெல்லாம் என்ன தோணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் அப்படியே கேஸ் அடுப்பில் பொங்கலை வச்சு ஒரு சாமியை கும்பிட்டுட்டு அன்றைக்கி என்ன ஸ்பெஷல் படம் போட்டிருக்கான், என்ன சினிமாவுக்கு போகலாம், பீச்சுக்கு போகலாமா, ஒரு 3 நாள் நமக்கு லீவு கிடைக்கும், அந்த மாதிரியான ஒரு எண்ணம் தான் சென்னை நம்ம பொங்கல் அப்படின்னா நமக்கு தோன்றுறது. ஆனால் இங்கே ஒரு சிறப்பான ஒரு பொங்கலை விழாவை கொண்டாடிட்டு இருக்காங்க. இதை நம்ம வந்து மறக்கக்கூடாது.